ஒளி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
Srishti ஒளியில் கொரியருக்காக பேக்கிங் போயிட்டுருக்கிறத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது கொரியருக்கான பேக்கிங் தானே?
ஆமாங்க்கா.
இதை எப்போ நீங்கள் கொரியர் பண்ணுவீங்க?
நாளைக்கு கொரியருக்கா எல்லாமே.
நாளைக்கு எல்லாமே கொரியர் பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க்கா.
இதெல்லாம் நமக்கு வந்த ஆர்டர்ஸா? ஆர்டர் எல்லாம் கொரியர் போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய குபேரர் சிலை, ராஜ குபேரர் மாதிரியான விக்கிரகங்கள் பேக்கிங்க்கு ரெடியாக தயாரான நிலையில் இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி யானை, அந்த யானை எடுங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கக்கூடிய வெள்ளை நிற யானை, இதுவும் பேக்கிங் ஆயிட்டிருக்கு. இதனுடைய விலை வந்து 1990, 1990. இந்த யானை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த ராஜ குபேரர் வந்து 3590 ரூபாய். ராஜகுபேரரும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேக்கிங் போயிட்டு இருக்கு. அன்னன்னைக்கு பேக் பண்ணி அன்னன்னைக்கான ஆர்டர்ஸ் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கான வேலைகள் தான், ஆயத்த பணிகள் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. 2 பேர் பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர் தான் சிருஷ்டி ஒளியோட ஆஸ்தான பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இங்கே பேக்கிங் போயிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. சிருஷ்டி ஒளியில பேக்கிங் போயிட்டு இருக்கு. நிறைய புக்கிங் வந்திருக்கு. அதுக்கான பேக்கிங் வேலைகள்லாம் போயிட்டு இருக்கிறது தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. இதெல்லாம் என்னைக்கு வந்த ஆர்டர்?
இதெல்லாம் வந்து மார்னிங்க்கா.
இன்னைக்கு மார்னிங் வந்த ஆர்டரா?
இன்றைக்கி மார்னிங் வந்த ஆர்டருங்க எல்லாம்.
இப்போ இதெல்லாம் நீங்க எப்போ கொரியர் பண்ண போறீங்க?
நாளைக்கா. நாளைக்கு மார்னிங்லேருந்து ஆரம்பிச்சிடுவோம்.
நாளைக்கே கொரியர் போயிடும். நாளைக்கு மார்னிங். உள்ளூரா இருந்தா மறுநாளே போயிடும் இல்லையா?
ஆமாங்க, உள்ளூர் இருந்தால் மறுநாளே போய்டும்.
ஓகே, ஒரு நாள் கழிச்சு போகும்.
வெளியூராக இருந்தால் ஒரு நாள் கழிச்சு போவோம்.
ஓகே, இது எல்லாமே நீங்க இப்போ சேஃப்டியா பேக் பண்ணி நாளைக்கு கொரியர் பண்ணிடுவீங்க. உங்க பேக்கிங்கே சூப்பரா இருக்கே.
ஆமாங்க்கா, கொரியர் போகிறவங்களுக்கு சேஃப்டியாக அனுப்புறது தான். என்னங்கக்கா?
உங்க பேக்கிங்கே சூப்பரா இருக்கு.
ஆமாங்க்கா, கொரியர் போகிறவங்களுக்கு எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் அனுப்புவோங்க்கா.
அனுப்பணுங்கிறதால நீங்க பேக் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் இப்போ எப்படி பேக் பண்றீங்க அதை சொல்லுங்க மக்களுக்கு.
முதல்ல வந்து பிளாஸ்டிக் கவரு, ஸோ லப்பர் மாதிரி வர கவரை ஃபுல்லாக பேக் பண்ணி ஃபினிஷ் பண்ணுறோம்.
ம் ம் ஓகே,
ஏன்னா எந்த ஒரு சின்ன ஒரு கீரலாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை பேக் பண்ணுவோம்.
கீரலும் வந்துடக்கூடாது. ஓகே, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டு ஸோ டோட்டலாக அப்புறம் தர்மாக்கோல் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வச்சு அனுப்புவோம்.
ம் டேமேஜ் ஆகாம தெர்மக்கோல்லாம் வச்சிருவீங்க. ஓகே ஓகே, இதெல்லாம் மார்பிள் கிளாஸ் பேஸ் வந்து கிளாஸில் கொடுத்துருக்காங்க. அதனால டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப சேஃப்டி பேக்கிங் போயிட்டுருக்கு. இதெல்லாம் நாளைக்கு யார் யார் ஆர்டர் பண்ணீங்களோ உங்களுக்கு கொரியராக வந்துடும். நாளைக்கு அனுப்பிடுவாங்க. நாளை மறுநாள் இல்லை அதுக்கு மறுநாள் உங்கள் கைக்கு வந்துடும். ஓகே, இதே மாதிரி வேற ஒரு சூப்பர் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.
ஓம் ஐம் வசுதே வசுதாரே வசுகரி தனகரி தானியகரி ரத்னகரி ஸ்வாகா. அல்லல்ல வற்றாத செல்வம் என்னன்னைக்கு இல்லத்துல இருக்கட்டும். மன நிம்மதி மன சந்தோஷம் நிரந்தரமா இருக்கட்டும்.
இந்த ஒரு தாமரை தீபம் உங்க வாழ்க்கையே மாற்றும்.
லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் வரும். இந்த தீபத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜல தீபம் மாதிரி நம்ம ஏற்றலாம்.
அஷ்ட ஐஸ்வர்யமும் ஒன்று சேர கிடைக்கக்கூடிய அற்புத கமல தீபம் தான் இது.
தாமரையில தான் லக்ஷ்மி வாசம் செய்யறதா சொல்லுவாங்க. அந்த தாமரைக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம தீபம் சொல்லுவாங்க. இந்த ஆத்ம தீபத்தில் நெய் விளக்கு வச்சு நம்ம ஏற்றினா போதும். ஜல தீபமாக ஏற்றும் பொழுது ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி அதுக்கு மேலே ஒரு பேஸ் வச்சு அதுக்கு மேலே இது வைங்க.
ரொம்ப அழகா உங்க இல்லங்கள்ல இதை ஜல தீபமா ஏற்றும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் செல்வ வளமும் உங்க வீட்டில் சேர்றதை கண்கூட பார்க்கலாம்.
ஸோ வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்யறதும் வீட்டில் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெறுகிறதுக்கும் இந்த ஒரு தீபத்தில் நீங்கள் விளக்கேற்றிங்கன்னா நல்ல மாற்றத்தை பெற முடியும்.
மகாலட்சுமி அருள் கிடைக்கக்கூடிய இந்த தீபத்தை வாங்கி உங்க இல்லங்கள்ல ஏற்றணும்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.